உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.
வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் தேவேந்திரகுலவேளாளர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் எஸ் சுபாஸ்ரீ. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1998இல் பிறந்திருக்காங்க. துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். இவங்க எம்எஸ்சி பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடியில் கிராஃபிக் டிசைனராக இருக்காங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு தூத்துக்குடி. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. 5 வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.